இவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இவங்க விறகு பொறுக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்களா விறகு அடுப்புக்கு, அந்த அடுப்புக்கு அவங்க விறகு பொறுக்க போகிறாங்க.
நீங்க அங்கேயே இருங்க, அங்க ஊன்றாதீங்க.
ஓ, நீங்கள் விழ மாட்டீங்க, நான் விழுந்துருவேனா? பரவாயில்லையே,
செத்துட்டேன் அன்னைக்கு.
சரக்கு அடிச்ச மாதிரி ஆடின்னு இருக்கிற. ஏ, அதெல்லாம் இழுக்க முடியாது.
அவரு
மாலை எப்படி தூக்கி போடுறா பாருங்களேன் என் மேலே.
உம்மாலா உம்மாலான்னு வர்றாரு.
மொத்தா உனக்கு என்னமோ சொல்கிறனால எனக்கு போதை கொண்டு தள்ளுற மாதிரி இருக்கு. நீ தெளிவாயிட்ட. ஏ, இழந்தக்கா காய்ச்சிருக்கா அடி? இதில் இழந்த பழம் இருக்கா?
ஆ இருக்கு.
சரி வா, இழந்த பழம் பறிக்கலாம். ஹலோ, நாங்கள் ஐயோ நாங்கள் இழந்த பழம் பறிக்க போகின்றோம். இங்கே பாருங்க, இழந்த மரம் இருக்கிறது. இங்கே
காய் இருக்கா?
காய் இருக்கிறது,
பழத்தே காணோம்.
அந்த இருக்குது மேலே. வளைக்கணும், செடி வளைக்கணும்.
ஆஹா, பூட்டிட்டாங்க அதை.
எங்கே பூட்டிட்டாங்க? பூட்டலையே,
பூத்து இருந்தது.
பூட்டலையே. இந்த செடியை வளைச்சா பறிக்கலாம்.
தெரியல, என் கண்ணுக்கே தெரியல.
இந்த அங்கே வா, இங்கே இருக்கு. அங்கே எப்படி இது தெரியும் சூரிய ஒளியில
காய் நிறைய இருந்தது பாப்பா, ஒன்னே நான்
பறிச்சிருப்பாங்க பசங்க. வா,
செம்ம டேஸ்ட் பாப்பா.
இழந்த பழம் எல்லாம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. நாங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டுக்கிட்டேயே பறித்து சாப்பிட்றோம். இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். இரு இரு, அப்படியே இப்படி முள்ளை விட்டுறாத, பறிக்க போகிறேன். இது பாருங்க,
காய் அது
காய் தான் இப்போதைக்கு இருக்குது. அந்த பக்கம் கூப்பிட்றாங்க.
போடுறது
எங்கண்ணா முள் இது ஒலையா சேரா இருக்கண்ணா? அந்த பக்கமா
அங்கெல்லாம் இல்லை, அங்க போக முடியாதுங்க.
கூப்பிட்றாரு.
வா.
இந்தா தராங்க அண்ணா. Thanks அண்ணா. பறிச்சிங்களா? Thanks அண்ணா. இந்தா.
அது பறிச்சு பழுக்க வச்சுட்டு வர்றா.
ம், நல்லா இருக்குது காய, சங்கர் காயாக இருக்கு.
பூட்டு போட்டாங்க.
ம், அது எப்படி நான் பறிக்கிறாங்க. நல்லா இருக்கு சங்கர் காய், நல்லா இருக்கு.
எங்க இருக்கு? அது முள்ளு இருக்கு.
எப்படி எப்படி நீ
உள்ள போத ஒலை
உள்ளே போக மாட்டேன்.
மேல மேல ஒண்ணு இருக்கு பாரு.
வரேன் வரேன். ஏய், இழந்த பழம்
ஆ முள் மூஞ்சில அடிச்சிட போகுது. கை மாட்டிக்கிச்சு, கை மாட்டிச்சு வரிசையா.
போயிட்டுது.
போதுவா, ஏரோப்ளேன் போகுது.
இது ஓலை காலியானதுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா பறிக்கணும்.
ஏய் எங்கடி அங்கே போறி, அங்கே போறி, ஏரோப்ளேன் வருது. புடி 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 புடி. செம்மையா போகுது மாடி. தெரியுதா தெரியுதா வானத்தில் தெரியுதா?
எனக்கு தெரியாது. காட்டு.
ஐயோ அம்மா கீழே போகிறோம்.
இழந்த பழம் பார்த்தீங்களா?
அங்கே லைட்டு எத்தனை லைட்டு போட்டு போகிறாங்க
ம் நீங்க எல்லாம் இழந்த பழம் காசு கொடுத்து பறிச்சு சாப்பிடுவீங்க. நாங்கள் பாருங்க ஃப்ரீயாக மரத்தில் பறித்து அப்போவே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம் பாருங்க. இந்த பாருங்க, எங்களுக்காக அண்ணா பறித்து வச்சுருக்காங்க இழந்த பழம். காட்டேன் இருங்க, நான் உங்களுக்கு தட்டில் கொட்டி காமிக்கேன்.
இப்போ தெரியாது பிள்ள.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இழந்த பழம் பார்த்தீங்களா? மரத்தில் பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டாண்ட இழந்த மரம் இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னடா இந்த பிள்ளைங்க ஆகுனா சூரப்பழத்தை போடுறாங்க, இழந்த பழத்தை போடுறாங்கன்னு சொல்லாதீங்க. என்னடா இந்த பிள்ளைங்க அடிக்கடி இழந்த பழத்தை போடுறாங்க, சூரப்பழத்தை போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. சூரப்பழம்லாம் வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும். இழந்த பழமும் அப்படி தான் சீசனுக்கு கிடைக்கும். அதை வந்து மரத்துலேருந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி இன்னும் சூப்பராக அனுபவம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.